சேலத்து தெய்வங்கள் நேயர்களுக்கு வணக்கம். சேலம் ஆடி திருவிழா சிறப்புகளை பதிவிட்டு வருகிறோம். அதன்படி கோட்டை மாரியம்மன் சிறப்பை காண்போம். இந்த அம்மா தான் எட்டு பேட்டைக்கும் பெரியவங்க. அந்த எட்டு பேட்டை மாரியம்மனை பலரும் பல ஊரை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எட்டு பேட்டைங்கிறது என்னன்னா, ஒன்று செல்வத்துக்கு அதிபதியாக கருதப்படுற செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன், இங்கு தேர் திருவிழா சிறப்பு. ரெண்டாவது குகை மாரியம்மன், இங்கு உலக பிரசித்தி பெற்ற வண்டி வேடிக்கை சிறப்பு. மூன்றாவது அன்னதானப்பட்டி, இங்கு சேத்துப்புட்டி சிறப்பு. நான்காவது அம்மாப்பேட்டை பலப்பட்டறை மாரியம்மன், இங்கு குண்டம் சிறப்பு. ஐந்தாவது சின்ன மாரியம்மன், இங்கு அலங்காரம் சிறப்பாக இருக்கும். ஆறு சஞ்சீவிராயன்பேட்டை மாரியம்மன், இங்கு குண்டம் சிறப்பு. ஏழு பொன்னம்மாப்பேட்டை மாரியம்மன், இங்கு சக்தி அழைப்பு ரொம்ப சிறப்பாக நடக்கும். எட்டு குமாரசாமிப்பட்டி மாரியம்மன், இங்கு கம்பம் நடுவிழா வெகு விமர்சையாக நடக்கும். கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு பின்புறம் இருக்க செவ்வாய்ப்பேட்டை, குகை, அன்னதானப்பட்டி, சஞ்சீவிராயன்பேட்டை மாரியம்மன் கோயில்களில் கம்பம் சக்தி அழைப்பு ஒரு நாளில் நடக்கும். கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு முன்புறம் இருக்கும் அம்மாப்பேட்டை, சின்னக்கடை வீதி, பொன்னம்மாப்பேட்டை, குமாரசாமிப்பட்டி மாரியம்மன் கோயில்களில் கம்பம் சக்தி அழைப்பு ஒரு நாளிலையும் நடக்கும். மற்ற திருவிழாக்கள் பெரும்பாலும் கோட்டை மாரியம்மன் கோயில் நடக்கிற அதே நாளில் தான் நடக்கும். எப்பவுமே மக்கள் ஜனம் அதிகமாக இருக்கிறதால கோட்டை மாரியம்மனை ஜனத்தில் பெருத்தவனும் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மனை பணத்தில் பெருத்தவனும் சொல்லுவாங்க. இது போன்ற ஆடி திருவிழா சிறப்புகள் பற்றிய பல பதிவுகள் நாங்கள் உங்களுக்கு தரவுள்ளோம். இணைந்திருங்கள் நம் சேலத்து தெய்வங்களுடன்.